ச்சீ, இவ்வளோ அட்டை கருப்பு ஒரு நடிகனா? விஜயகாந்தை பார்த்து நடிகைகள் செய்த செயல். கடந்த சில வருடங்களாகவே உடல்நலக்குறைவால் சிகிச்சை பெற்று வந்த கேப்டன் தற்பொழுது காலமாகி இருப்பது திரையுலக பிரபலங்களையும் அவரது ரசிகர்கள், தொண்டர்கள் என தமிழகம் முழுவதும் துக்கம் சூழ்ந்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியையும் விஜயகாந்தின் இழப்பு வாட்டியது. இந்த நிலையில் சமூக வலைத்தளம் முழுவதும் விஜயகாந்த் குறித்த பதிவுகளும் கருத்துக்களும் கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் கடந்த 1986ஆம் ஆண்டு விஜயகாந்த் கொடுத்த பேட்டி ஒன்று தற்பொழுது வைரலாகி உள்ளது. 1986இல் விஜயகாந்த் கொடுத்த ஒரு பேட்டியில் அவர் நிறைய விஷயங்களை பகிர்ந்துள்ளார். அதில் இங்கிலீஷில் இன்சல்ட்னு சொல்லுவாங்களே, அதுதான் சினிமா இண்டஸ்ட்ரியில ரொம்ப அதிகமான அவமானங்களை தாங்கிக்கிட்டவங்கள ஒருத்தன்னா. சென்னை வந்து போய்கிட்டு இருந்தேன்னா பாண்டி பஜார் ரோகிணி லாட்ஜில் 20ஆம் நம்பர் ரூம்ல வந்து தங்கினேன். அந்த லாட்ஜில் சினிமா லட்சியத்தோடு பல இளைஞர்கள் இருந்தாங்க. பாக்கியராஜ், ஆர் சுந்தர்ராஜன் இவங்கெல்லாம் அந்த லாட்ஜில் தான் இருந்தாங்க. முதல்ல டைரக்டர் MA Khaja இனிக்கும் இளமை படத்துல என்னை அறிமுகப்படுத்தினார். அப்போ விளம்பரங்கள்ல என் நிஜ பெயரான விஜயராஜ் தான் இருந்தது. அப்புறம் தான் வேறு நடிகர் விஜயராஜுங்கிற பேர்ல வந்துகிட்டு இருக்காருன்னு தெரிய வர காஜா தான் உடனே விஜயகாந்த்னு பேர் வச்சார். முதல் நாள் ஷூட்டிங்கு அடையார் மேனன் பங்களாவில் நடந்தது. இந்த சினிமா உலகிலேயே புது நடிகன்னா யாரும் மதிக்க கூட மாட்டாங்க. தீண்ட தகாதவன் மாதிரி புது முகங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க. அப்ப சுதாகர், மீரா, ராதிகாவெல்லாம் ஏற்கனவே பாப்புலர். அவங்களுக்கெல்லாம் ஏக உபசரிப்புகள். நான் ஒரு மூலையில நின்றுக்கிட்டு இருப்பேன். ஆனா இனிக்கும் இளமை படம் வெளிவந்ததும் என் பெயர் கொஞ்சம் வெளியே தெரிய வந்தது. அதை வைத்து விடாம பல இயக்குநர்களை சந்திச்சேன். பார்க்கிறவர்கள் எல்லாருமே அதுதான் ஒரு ரஜினிகாந்த் இருக்காரே, நீ எதுக்கு ஒரு விஜயகாந்த்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு அப்படி கேட்ட பலருடைய படத்துல இப்ப நான் ஹீரோ. நினைச்சு பார்த்தா தமாஷா தான் இருக்கு. அகல் விளக்கு படத்துக்கு எனக்கு சான்ஸ் வந்தது. இந்த படத்துல தான் நிறைய அவமானங்கள். அப்போ ஷோபா ரொம்ப பாப்புலர், பிஸி ஆர்டிஸ்டும் கூட. அகல் விளக்கு படப்பிடிப்பு அன்னைக்கு காலையில இருந்து மத்தியான சாப்பாட்டு வேலை வரைக்கும் ஷோபா வரவே இல்லை. எனக்கு நல்ல பசி, பசி பொறுக்காம கடைசியில மதியம் சாப்பிட உக்காந்தேன். உடனே ஷோபா வந்துட்டாங்கன்னு சொல்லி சாப்பிடக்கூட விடாம பாதியிலேயே எழுப்பி இழுத்துக்கிட்டு போனாங்க. ஒரு நிமிஷம் மனசு கலங்கிட்டேன். இதையெல்லாம் மீறி தட்டு தடுமாறி முன்னுக்கு வந்துகிட்டு இருந்தேங்கிறது உண்மை. அதுக்கப்புறம் தான் VSV pictures சாட்சி படம் வந்து ஹிட் ஆச்சு. ஒரு வழியா நின்னேன். இந்த அவமான கட்டங்களை தாண்டிய பிறகு மட்டும் என்ன வாழ்ந்தது? அடுக்கடுக்காக திரைமறைவு சூழ்ச்சிகள் நடந்துகிட்டே தான் இருந்தன. பார்வையின் மறுபக்கம் படம் ஊட்டியில ஷூட்டிங். எனக்கு ஜோடி ஸ்ரீபிரியா.
ஊட்டி போய் காத்து கிடந்தோம், அவங்க வரல. விசாரிச்சா என்னோடெல்லாம் அவங்க நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். ராதிகாவும் என்னோட நடிக்க விருப்பப்படலை. இன்னைக்கு இவங்கெல்லாம் என்னோட நடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு ராதிகாவும் நானும் நிறைய படங்கள்ல நடிச்சோம், நடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் இவங்க நடிக்க மாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சாங்கன்னு சொல்றதை விட என் பக்கம் திரும்பாம ஒதுக்கிட்டாங்க என்பதுதான் உண்மை. தப்பு இவங்க பேர்ல இல்ல, இவர்களுக்கு பின்னால பெரிய சக்திகள் இருக்கு என்று கூறிய பேட்டி தற்போது வைரலாகி உள்ளது. மேலும் விஜயகாந்த் திரைப்பயணத்தை தொடங்கிய பொழுது அவருடன் இருந்த இப்ராஹிம் நண்பரை குறித்தும் பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவரது நண்பர் இப்ராஹிம் விஜயகாந்திற்கு பல வகைகளில் உதவிகளையும் செய்து அவருக்கு உறுதுணையாகவும் இருந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி படப்பிடிப்பு தளத்தில் விஜயகாந்த் சாப்பிட இலையில் உட்கார்ந்த சமயம் அவரை எழுப்பியதால் தான் இனி நாம் பலரின் பசியை போக்க வேண்டும் எனவும், நிறைய நடிகைகள் இவ்வளோ கருப்பா ஒரு ஆளா என ஒதுக்கியதால் தான் பின்னாளில் வெறிகுண்டு நிறைய படங்களில் நடித்தார் கேப்டன் என்பதும் வரலாறு.